கட் ஆயிடுச்சு. லைவ் கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? எல்லாருமே போயிட்டீங்களா? நம்ம ஃபன் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணால் அது என்ன ஆகுது? தானாக கட் ஆயிடுச்சு லைவு. பழனி பிரதர், பழனி பிரதர் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஜவஹர், ஜவஹர் வாங்க. அன்பு கலந்த காலை வணக்கம் அக்கா. சாப்பிட்டீங்களா? நீங்கள் குடும்பத்தில் அனைவருமே நலமா அக்கா? லைக்கு போட்டு விட்டேன் நான் அப்படிங்கிறாங்க நம்ம பழனி பிரதர். இப்போ 20 நிமிஷமாக லைவ் போட்டு வேஸ்ட்டாக போச்சு பிரதர். கட் ஆயிடுச்சு தானா. ஹாய் ஜவஹர் தம்பி, சாப்பிட்டீங்களா? கவிதை எழுதுறீங்க, உங்களுக்கு தெரியாதா? தமிழில் தம்பின்னு கூப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும் நீங்கள். சரிங்க தம்பி, தம்பி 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 தம்பி, லைவ் கட் ஆயிடுச்சு தம்பி. 20 லைக்கு வீணா போச்சு தம்பி. சாப்பிட்டேன் அம்மா அப்படிங்கிறாங்க. ஜவஹர், நீங்கள் என்ன ஊர் தம்பி? ஜவஹர் தம்பி, நீங்கள் என்ன ஊர்? வேற வழி இல்லாமல் தான் நான் திரும்பியும் இதே மாதிரி லைவ் போட்டுட்டேன். சேலம் அப்படிங்கிறாங்க தம்பி. கவிதை எழுதுபவர்கள் அனைவருமே தமிழ் வார்த்தைகளை தான் அதிகமாக உச்சரிப்பார்கள். நீங்கள் என்னன்னா ஆங்கில வார்த்தை உச்சரித்து கொண்டு இருக்கிறீர்கள். அது என்ன பழக்கம்? நம்ம எல்லாம் கவிதை எழுதுபவர்கள் தமிழ் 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 எங்கள் பேச்சு, தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் உயிர். உயிரில் கலந்தது எல்லாமே இருக்க வேணும். ஓகேவா அக்கா? அப்பா நான் என்ன பெரிய தமிழ் புலவர் அப்பா? கவிதை எழுதும் திறமை உண்டு. ஆனால் நான் வேலை பார்க்குற ஆஃபீஸில் எனக்கு இங்கிலீஷ் தான் ஐயா கை கொடுக்கும்.
அதனால் எனி டைம் நம்ம தமிழ்லே பேசிக்கிட்டு இருந்தோம்னு வையுங்களேன், ஏற்கனவே Lilly அக்காவா அப்படின்ட்டு ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுறாங்க. இன்னும் நம்ம தமிழிலே தூய தமிழில் வாருங்கள் அமருங்கள் பேசுங்கள் அப்படின்னு ஆரம்பித்தோம், Lilly அக்கா லைவ் பக்கமே நம்ம தலை வச்சு படுக்கப்படாதடான்ட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவாங்க. வாங்க வாங்க, ஹாய் சிஸ்டர், வணக்கம், ஜெய் சாய்ராம். வாங்க வாங்க. இந்த சாய்பாபாவுக்கு ஒரு பாட்டு ஒன்று, அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அது ரொம்ப மெலடி சாங்காக ஒரு தமிழ் சாங் இருக்கும். உன்னை கேட்டுப்பார் நீ யார் என்று அப்படின்னு வரும் அந்த பாட்டு. நல்லா இருக்கும் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்திகா சிஸ்டர். லைக் போட்டாச்சு சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம சுவாதி. ஹாய் சுவாதி சிஸ்டர், எப்படி சுகமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கீர்த்திகா சிஸ்டர். ஹாய் பழனி தம்பி வணக்கம், ஜெய் சாய்ராம் அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்திகா சிஸ்டர். இன்னைக்கு எல்லாரும் முருகா முருகா முருகான்னு இருக்காங்க, நீங்க சாய்ராம் சாய்ராம்னு இருக்கீங்க. கிருத்திகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நலமா சிஸ்டர்? என்னோட அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க சுவாதி சிஸ்டர். நான் பாபா கும்பிடும்போது உன்னை கேட்டுப்பார் நீ யார் என்று அந்த பாடலை முதன் முதல் கேட்ட உடனே என்னை அறியாமலே அழுதுட்டேன். அப்படிதான் சிஸ்டர், நானே கிறிஸ்டியனு, எனக்கே அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பார்த்துக்குங்களேன். இப்போ வரைய அந்த பாடலை நான் எங்கே கேட்டாலும் அழுதுருவேன். நான் அழலாம் மாட்டேன், ஆனால் ரொம்ப உன்னிப்பாக கேட்பேன். இந்த பாடலை பாடும்போதே எனக்கு கண்ணு கலங்குது. ஆமாம், அந்த பாட்டு ரொம்ப டச்சிங்காக இருக்கும். நான் கிறிஸ்டியன், நான் எங்கள் சர்ச்சில் நான் பாட்டு பாடுறவளாக இருக்கிறேன். அப்படி இருந்தும் எல்லாத்தையுமே மீறி அந்த பாடல் என்னை கவர்ந்து இழுக்கிறது அப்படின்னா பாருங்க. ஹாய் தமிழ் வில்லேஜ் தோட்டம், வணக்கம், வாங்க. கீர்த்திகா அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீங்க குடும்பத்தில் அனைவருமே நலமானு கேட்குறாங்க பழனி தம்பி. சுவாதிமா அண்ணா நல்லா இருக்காரு, பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. நான் வேலையில் இருக்கேன், மத்தியானம் தான் நான் கடைக்கு போவேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கீர்த்திகா சிஸ்டர். பழனி தம்பி எல்லோரும் நலம் அக்கா. Keerthika sister. Tamil village brother வாங்க, வணக்கம், ஜெய் சாய்ராம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க கீர்த்திகா சிஸ்டர்.
இங்கே அனைவரும் நலம் சிஸ்டர். அண்ணா பத்திரமா பார்த்துக்கங்க, நீங்கள் கவனமாக இருங்க சிஸ்டர், வாழ்க வளமுடன் அப்படிங்கிறாங்க. தீபாம்மா தானாக கட் ஆயிடுச்சுமா, ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அவனே முடிச்சு விட்டான் போங்க. கிகி சிஸ்டர் வணக்கம், நலமா அப்படிங்கிறாங்க தீபாம்மா. சரி, தமிழ் வில்லேஜ் தோட்டம் பிரதர். செல்வதீபா வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏதோ பழனி தம்பியா அக்கா, தம்பியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாங்க கீர்த்திகா சிஸ்டர். வணக்கம் அப்படிங்கிறாங்க தீபாமா. தீபாக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க பழனி தம்பி. நான் ஃபைன் அப்படிங்கிறாங்க தீபாமா. செல்வ தீபா நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க கீர்த்திகா சிஸ்டர். பழனி தம்பி ஹாய் அப்படிங்கிறாங்க தீபா சிஸ்டர். இங்கே டைம் 9:40, இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன், பிரேக் டைம். மீண்டும் சந்திக்கிறேன், உங்கள் லைவ் பார்த்து வந்தேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, தொடர்ந்து வாங்க. என் ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டு போங்க, நான் உங்கள் லைவுக்கு ஓடி ஓடி வருகிறேன். அனைவருக்கும் பாய், மீண்டும் சந்திப்போம். ஜெய் சாய் ராம் அப்படிங்கிறாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. விருத்தாச்சலமில் இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தீபா. செல்வதீபா நான் வந்து லண்டனில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்திகா சிஸ்டர். ஹாய் பவர் தம்பி, வாங்க வாங்க. பவர் பவர் என்னாச்சு தெரியுமா? நான் 6 மணி நேரம் லைவ் போட்டு எல்லாம் வீணாக போச்சு, பவரு வீணாக போச்சு. அழகா வந்துக்கிட்டே இருந்துச்சு, திடீர்னு வராமல் போயிடுச்சு. தானாக கட் ஆயிடுச்சு, பவரு கட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? டெய்லி இப்படி தான் பண்ணி விடுது அண்ணாவுக்கு, டெய்லி இப்படி தான் பண்ணி விடுது அண்ணாவுக்கு. லண்டன் தமிழ்ச்சின்னு ஒரு சேனல் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கூட ஒரு சேனல் இருக்கா? ஹாய் பவர் அப்படிங்கிறாங்க தீபாமா.
ஹாய் கண்ணதாசன் சார் வாங்க. ஃபீல் பண்ணாதீங்க. அப்பா டெய்லி அப்படி தான்ப்பா பண்ணுது. அதுக்கு முன்னாடியும் அப்படி தான் பண்ணுச்சு, காலையிலையும் அப்படி தான் பண்ணுச்சு. வாங்க வாங்க நேதாஜி வாங்க, welcome. அழகென்ற சொல்லுக்கு முருகா வாங்க, முருகா வாங்க முருகா. சில டைம் அப்படி தான் சிஸ்டர் ஆகும். ஆமாம் ஆமாம். டீ சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ம், சாப்பிட்டேன் பவர் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா பவர் தம்பி?